அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து விஜய் பேசுகிறேன். மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் உறுப்பினர் படிவம் இப்படி தான் நிரப்பணும். இதோட என்னென்ன வைக்கணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபிசிக்கல் பாஸ் பண்ணது, உங்களுடைய ஹால் டிக்கெட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, உங்களுடைய passport size photo, stamp size photo 2. இந்த ஃபார்மெல்லாம் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு ஆளை நியமிப்போம், அவங்கக்கிட்ட இந்த ஃபார்மெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். அப்படி நாங்கள் நியமிக்கிறவங்கக்கிட்ட உங்களோட ஃபார்மை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்ததுக்கு இல்லை தூரமாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களோட அட்ரஸுக்கு கொரியர் பண்ணுங்கள். அந்த கொரியர் கவரில் வெளியிலையும் உள்ளேயும் உங்களுடைய 2 தொலைபேசி நம்பரை எழுதிக்கங்க. ஏன்னா ஒரு நம்பர் ஃபோன் எடுக்கலைனாலும் இன்னொரு நம்பருக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இந்த கொரியர் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு போன முன்னாடி அவங்க அந்த கொரியரில் இருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு உங்களோட பணத்தை போட்டு விடுங்க. இந்த அமௌண்ட் எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா, ரூபாய் 200 எதற்காக அப்படின்னா, இந்த சங்கத்தில் நான் சேர்ந்துட்டேன், எனக்கு ஒரு கார்டு கொடுங்க அப்படிங்கிறக்கோசரம் இந்த 200 ரூபாய். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ ஒன்று. உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும் ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ ஒன்று. அதை உள்ளே வச்சுருங்க, மறக்காமல் வச்சுருங்க. அது மெம்பர்ஷிப் கார்டுக்காக அவங்க கேட்குறாங்க. மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலமாக இந்த வீடியோ ரீச் ஆகும். ரீச் ஆகும்போது அதிக பேர் பார்ப்பாங்க. நம்ம விடுபட்ட 5000 கேங்மேன் நண்பர்கள் இதில் அதிக பேர் நமக்கு கால் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.